படும் விதம் வரைபடத்திற் காட்டப்பட்டுள்ளது. அந்த ஒளிக்கதிர் கண்ணாடிக் குற்றியினூடாகச் சென்று மறுபடியும் வளிக்கு வெளிப்படுகின்றது. ஒளிக்கதிர் செல்லும் முழுப் பாதையினதும் வரும்படி படத்தை உங்கள் விடைத்தாளில் வரைக.
ரைட், கட்டிக்கா இதில் கவனிச்சு கொள்ளணும். ஆனால் ஏன் கட்டிக்கான்னு சொன்னாங்கன்னா முதலாக கூப்பிட்டா உடனே வேலை நடக்க வரும். ரைட், இதில் இன்னொரு விஷயம் போடணும் வந்து அந்த சக்தி அந்த புறப்பத்தாங்க இப்படி போட்டு சக்தி வெளியிடப்பட இந்த அம்புக்குறி போட்டு காட்டணும். ரெண்டு கேஸ் ரெண்டு இல்லை. ரைட், இப்படி போட்டு ம் ச அம்புக்குறி போட்டு சக்தி புறப்ப தாக்கத்தில் சொன்னேன் நான் சக்தி வெளியிடப்பட அதே மொழியை காட்டலாம். அந்த அப்படி போட்டுவிட்டா சரி, அது சக்தி வெளியிடலைன்னு அர்த்தம். ரைட், அப்போ பாருங்க, உங்களுக்கு இதில் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்களை சொல்ல போறோம். ஒன்று ஒளி முறிவு, ஒளித்தெறிப்பு, ரெண்டு ஐடியாக்கள் தெரிய வரும். வெவ்வேறு ஊடகங்களை ஒளிக்கதிர் பயணம் செய்யக்கல கட்டாயமாக நடக்கிறது வந்து ஒளி முறிவா இருக்கு. ஒளி முறிவு வெவ்வேறு ஊடகங்கள்ல ஒளிக்கதிர் பயணம் செய்யக்கல நடக்கிற விஷயத்தை நாங்க சொல்லுவோம் ஒளி முறிவு என்று சொல்லுவோம். சரியா? ஆடிகள்ல நடக்கிறத நாங்க சொல்லுவோம் ஒளித்தெறிப்பு என்று சொல்லுவோம். ஆடிகள் மூன்று இருக்குது. ஒன்று தளத்தில் இருந்த தளவாடி, வளைவாடிகள் ரெண்டு இருக்குது, குழிவாடி, குவிவாடி. சொல்லிக்கிற ஒரு அடிப்படை விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ள. அப்ப வில்லைகள்ல நடக்கிறத நாங்க சொல்லுவோம் ஒளி முறிவு என்று சொல்லுவோம். இப்ப வில்லைகள் இருக்குது, குவிவு வில்லை இருக்குது, குழிவு வில்லை இருக்கு, மற்றது கண்ணாடி குட்டி இருக்கு. அப்ப வில்லையிலையும் கண்ணாடி குட்டியிலையும் நடக்கிறது ஒளி முறிவு. வில்லையிலையும் கண்ணாடி குட்டியிலையும் இருக்கிறது சொல்லுவோம் நாங்கள் ஒளி நடக்கிறது ஒளி முறிவு. ஆடிகள்ல நடக்கிறது வந்து ஒளி தெறிப்புன்னு சொல்லுவோம். ரைட், சஞ்சீவன் சொல்லுங்க, வில்லையில நடக்கிறது என்ன? சஞ்சீவன்,
ஒளித்தெறிப்பு சார்.
வில்லையில நடக்கிறதோ?
ஒளி முறிவு சார்.
ஆஹ் அப்படியே மாறி சொல்றீங்க. வில்லையில நடக்கிறது ஒளி முறிவு, ஆடியில நடக்கிறது
ஒளித்தெறிப்பு. ஒளித்தெறிப்பு.
ஒளித்தெறிப்பு. ரைட், அவ்வளோதான், சரிதானே? வில்லையில நடக்கிறது வந்து ஒளி முறிவுன்னு சொல்லுவோம், ஆடியில நடக்கிறது சொல்லுவோம் ஒளித்தெறிப்புன்னு சொல்லுவோம். ரைட், இந்த ரெண்டு ஐடியாவும் தெரிஞ்சா சரி. அப்ப ஆடிகள்ல நாங்க படிச்சனாங்க தளவாடி, குவிவாடி, குழிவாடி. ஆடிகள்ல படி படிக்க வேணும் தளவாடி, குழிவாடி, குவிவாடி. வில்லைகள்ல வில்லைகள்ல குவிவு இல்லை, குழிவு இல்லை. இப்ப இதுல இருக்கிறது இங்க வந்து கண்ணாடி குத்தி. அப்ப இந்த கண்ணாடி குத்தியில இருந்து ஒளிக்கதிர் போ ஒளிக்கதிர்ந்த பாதையை காட்டிக்கிறோம். இப்ப வழியில இருந்து கண்ணாடி குத்திக்கு போகுது. சகீர் எங்க இருந்து எங்க போகுது? எங்க இருந்து எங்க போகுது? சகீர் எங்க இருந்து எங்க போகுது ஒளிக்கதிர்ந்து கேட்டேன். கவனிக்கணும் சரியா? வகுப்புல படம் பார்த்த மாதிரி இருந்தா சரி வராது. வகுப்புல உள்வாங்க வேணும். இங்க வந்து ஒளிக்கதிர் அம்புக்குரிய பாருங்க, வழியில இருந்து ஒளிக்கதிர் கண்ணாடி குட்டியை நோக்கு போகுது. ஒரு கேள்வி கேட்பேன, ஆறுதலா தான் சொல்லி கொண்டு போறேன். வடிவா உள்வாங்க வேணும், வேற எந்த தியானமும் தேவையில்லை. சரியா? வேற எந்த தியானமும் தேவையில்லை. ரைட். இப்ப ஒளிக்கதிர் எங்க இருந்து எங்க போகுது? வழியில இருந்து கண்ணாடி குட்டிக்கு போகுது. அப்ப எங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரிய வேணும். ஒன்று, இந்த ஊடகங்கள் அடர்த்தியை பற்றி தெரிய வரும். அப்ப வழியை நாங்க சொல்லுவோம், ஆனா ஒளியால் ஐதான ஊடகம். அப்ப வழியை நாங்க சொல்லுவோம் ஒளியால ஐதான ஊடகம். கண்ணாடி குட்டியை நாங்க சொல்லுவோம் ஒளியால் அடர்ந்த.
அடர்த்தியான
அப்ப ரெண்டு விதமான ஊடகம் இருக்குது. ஒளியால ஐதான ஊடகம், அடுத்தது ஒளியால அடர்ந்த ஊடகம்.
நிக்சன், என்னென்ன ஊடகம் இருக்குது?
ஒளியால் அடர்ந்த ஊடகம், ஒளியால் ஐதான ஊடகம்.
Very good. ஒளியால் அடர்ந்த ஊடகம், ஒளியால ஐதான ஊடகம். கதைக்க கூடாது. நாங்க அந்த உங்களோட பேரை சொல்லுங்க பொம்பளை பிள்ளைகள். அன்னைக்கு எனக்கு இருக்க அந்த பாய்ஸ் ஹோம்ல இருந்து வர பாய்ஸும் கேர்ள்ஸும் என பேரை போட வேணும். சரியா? இந்த வாட்ஸ்அப் நம்பரு போட வேணும்.
Okay sir.
okay, WhatsApp number சைபர் எழுபத்தேழு, டாக்டர் தந்த நம்பர் சைபர் எழுபத்தேழு இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்பது எண்ணூற்றி ஐம்பத்தொன்று.
என்ன சார்? சைபர் எழுபத்தாறு. அறுபத்தொன்பதா சார்?
ஓ, சைபர் எழுபத்தேழு இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்பது எண்ணூற்றி ஐம்பத்தொன்று.
ம். ம். ம்.
பேரை தமிழ்ல.
சரி சார்.
ஓ ரைட், ஓகே. பேரை தமிழ்ல போட்டு விடுறா. சரி, ரைட். அப்ப பாருங்க, ஒளியால ஒளியால அடர்ந்த ஊடகம், ஒளியால ஐதான ஊடகம், ரெண்டு ஊடகங்கள் இருக்குது. சரியா? சாருஜன், டி சாருஜன்,
ஓம் சார்.
என்னென்ன ஊடகங்கள் இருக்குது?
ஒளியால் ஐதான ஊடகம், ஒளியால் அடர்ந்த ஊடகம்.
வழி எப்படியான ஊடகம்?
ஐதான ஊடகம்.
ஒளியால் ஐதான ஊடகம். கண்ணாடி குட்டி ஒளியால அடர்ந்த ஊடகம். இப்ப பாருங்க, ஐயோ நோகுதுன்னு ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. ஐயோ நோகுது. அப்ப ஐயோ நோகுது. அப்ப ஐதான ஊடகத்திலிருந்து ஆஹ் அடர்ந்த ஊடகத்துக்கு போயிருக்கல நோகுதண்டா நோக்கும், ஐயோண்டா ஐதான. ரைட். அப்ப ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்துக்கு போயிருக்கிற என்னத்தை நோக்கும்னு சொன்னால் செவ்வனை நோக்கும். அப்ப எப்படி நாம் வச்சு கொள்ளுங்க, ஐயோ நோகுது. ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்துக்கு போயிருக்கல செவ்வனை நோக்கி முடியும். அப்ப ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்துக்கு போய்க்கல செவ்வனை நோக்கி முடிவடையும். மற்ற தம்பிக்கு பேர் கிஷோர் என்ன?
ஓம் சார்.
ஆ சொல்லுங்க கிஷோர், திருப்பி இருக்கா? கிஷோர் சொல்லுங்க, அங்க இருந்து அங்க போய் என்ன செய்யுமா? எழுதி கிடக்கு.
அப்ப கவனிக்க இல்லையே. கேசிஎன் சொல்லுங்க. கேசிஎன்.
ஓம் சார்.
ம் சொல்லுங்க.
ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்திற்கு செல்லும் போது செவ்வனை நோக்கி முறிவடை.
ம் கடிகாரம். அப்ப அதுக்கு முன்னு கொண்ட சேர்த்தா இன்னும் சரி என்னென்று வரும்? மிகச்சரியா சொல்றது. அப்ப ஒளியால ஐதான ஊடகத்திலிருந்து ஒளியால அடர்ந்த ஊடகத்துக்கு செல்லும் போது ஒளிக்கதிர் செவ்வனை நோக்கி முறி.
செவன்.
ரைட், திருப்பி சொல்லுகிறேன் பேருசன். ரைட், ஒளியால ஐதான ஊடகத்திலிருந்து ஒளியால அடர்ந்த ஊடகத்துக்கு செல்லும் போது ஒளிக்கதிர் செவ்வனை நோக்கி முறிவடை. அப்ப செவ்வனை நோக்குறதுன்னா அங்க புதுனம் ஒன்றும் இல்லை. இதை தந்திருக்கிற பாருங்க. ஆனா இதை முப்பது பாகை தந்திருக்க, படத்துல தந்திருக்கிற தரவு முப்பது பாகை. அப்ப நோக்குறதுண்டா சரியா, இந்த முப்பதை விட குறைவா வரும், முப்பதை விட குறைவா வரும். அப்ப எத்தனை? ஒரு இருபதுல வரக்கூடிய மாதிரி. அப்ப அதை விட சின்ன நாக்கி கீறி விட்டீங்கன்னா சரி, வேற ஒரு விஷயமும் இல்லைங்க. இதை விட இந்த கோணத்தை சின்னனா காட்டுவோம். கிளியர் இல்லை. என்னண்டு இந்த கோணத்தை சின்னனா காட்டுறது, நோக்குறதுன்னா அவ்வளவுதான் இல்லை. வருது இல்லை பிள்ளைகள். இதை சின்னனா காட்டுறது அந்த ஐடியாவை எடுத்துக்கொண்டா சரி. சரி, அடிமட்டம் வச்சு ஆனா இதெல்லாம் சும்மா கீறக்கூடாது. ஆனா அப்ப நீங்க சார் அடிமட்டம் வைக்கலன்னு சொல்றீங்க, இதுல அடிமட்டம் வைக்க இயலாது. ரைட். ம் இப்படி கீறினா சரியா? இதுல என்ன பிள்ளை?
ஐதானோட இருக்கிறது.
ஐதானோட இங்க அடர்ந்த இது ஐதானிலிருந்து அடர்ந்தது போகுது. அது சரி. ஆஹ் இல்ல நாங்க இருக்கிற நாங்க கீறினால என்ன பிள்ளை இருக்குது?
அம்புக்குறி காட்டும்.
அம்புக்குறி
ஆ வெரி குட். அம்பு குறி காட்டல். கேசிஎன் பாருங்க என்ன செய்யப்படுது என்று.
செவன்
ரைட். அப்ப அம்பு அம்பு குறி காட்டவள். மற்றது எங்கே இருந்து எங்க போகுது? ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்தது போகுது. அப்ப நோக்குது. சரி, இதை கவனிச்சு கொள்ளும். ஒளிக்கதிர் எங்கே இருந்து எங்க போகுது? ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்துக்கு. ஒளியால் ஐதான ஊடகத்திலிருந்து ஒளியால அடர்ந்த ஊடகத்துக்கு. இது பல தடவை சொல்லிட்டேன், கேட்டு விட சொல்லாட்டி கண்டபடி பேச்சு விடு.
சரியா? உள்வாங்கணும். அப்ப ஹம்சிகன் சொல்லுங்க, ஒளிக்கதிர் எப்ப செவ்வனை நோக்கி முறிவடையும்?
ஒளியால் ஆய்தான
ஆ ரைட். உங்களோட உங்களோட நெட்வொர்க் கிளியர் இல்லாம இருக்கு. அப்ப என்ன என்னன்னு படிக்கிறீங்க? ரைட், சரி விட சரி. சரியா? ஒளியால ஐதான ஊடகத்திலிருந்து ஒளியால அடர்ந்த ஊடகத்துக்கு ஒளிக்கதிர் செல்லேக்கில செவ்வனை நோக்கி முறிவடை. அவ்வளவுதான் விஷயம். சரியா? ரைட். அந்த ஹோம்ல இருந்து வாராக்க பொம்பளை பிள்ளை உங்களோட பேரை சொல்லுங்க.
சுகிர்தா.
ஓ,
சுகிர்தா.
சுகிர்தாவா லுகிர்தாவா?
சுகிர்தா.
ஓ,
சுகிர்தா.
சுகிர்தா. ரைட். மற்ற
சானுஜா.
சானுஜா. ரைட்.
அதுசா.
சரி. மற்ற இந்த தம்பியாக்கள் மைக்கை மியூட் பண்ண சொன்னான். தேவையில்லாம மைக்கை ஆன் பண்ணா பேச்சு பண்ணுவீங்க. ரைட். என்ன சொன்ன நான்? சொல்றவனு விளங்குது இல்லையோ? அப்ப என்ன படிக்கிறது? கிளாஸ் ரூம் கண்ட்ரோல் நான் தான் பாக்குறது. நீங்க இதெல்லாம் சொல்லி பார்க்குறீங்க. ரைட். அப்ப இந்த பரும்படி பாதை இப்படித்தான். சரியா? சரி, சின்ன விஷயம் சொல்றதை வடிவா உள்வாங்கினா சரி.